அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆரம்பமாக முதலாவது கேள்வி, குர்பானி யாரின் மீது கடமை, எந்த வயதிலிருந்து கடமையாகின்றது?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு நீண்ட முன்னுரைகளுக்கு பின்னால் கேள்விக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் நல்லா கவனிங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல சட்டங்கள்ல வித்தியாசங்கள் வந்துடலாம். முதல் கேள்வி, குர்ஆன் இது குர்பானி யாரின் மீது கடமை, எந்த வயதிலிருந்து கடமை? ஒரு நபரின் மீது குர்பானி கடமையாகுவதற்கு நான்கு ஷரத்துகளை இஸ்லாம் விதிக்கிறது. முதல்ல அவர் முஸ்லீமாக இருக்கணும். ரெண்டாவது அவர் முகீமாக இருக்கணும், அதாவது சொந்த ஊர்ல இருக்கணும், வெளியூர்ல இருக்கக்கூடாது. இப்போ யாருன்னு உதாரணமா நம்ம ஒரு எழுபது கிலோமீட்டர் எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு வேற ஒரு ஊருக்கு போறோம். அங்க போனா நம்ம பதினஞ்சு நாளைக்குள்ள தங்குறோம். அப்போ நம்ம கசருடைய தொழுகையை தொழுகுவோம், முழுசாக நாம தொழுக மாட்டோம். அதாவது நான்கு ரக்காத்துடைய தொழுகைகளை ரெண்டு ரக்காத்துடைய தொழுகைகளா நம்ம தொழுகுவோம். நான்கு ரக்காத்துடைய தொழுகைகளை ரெண்டு ரக்காத்துகளா தொழுகுவோம். அப்போ அந்த நேரத்துல நம்ம முசாஃபிர். இந்த முசாஃபிரின் மீது நோ குர்பானி கடமை இல்லை. இப்ப நம்மள நிறைய பேர் சொந்தக்காரங்களுடைய வீடுகளுக்கு அவங்க குர்பானி கொடுக்குறாங்கன்னு போவோம். அங்க நம்ம போகக்கூடிய நேரத்துல நம்ம ஒரு குறிப்பிட்ட தூரம், அந்த எழுபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு மேல நம்ம பயணம் செஞ்சு போகிறோம். போய் அங்க அந்த மூன்று நாட்களும் பெ பெருநாளுடைய காலையில உதய ஃபஜ்ர் உதயமான நேரத்துல இருந்து மூன்றாவது நாளுடைய அசர் வரைக்கும் நாம அந்த ஊர்ல இருக்கோம்னா நம்ம மேல குர்பானி கடமை இல்லை. ஏன்னா மூணு நாளும் நம்ம முசாஃபிரா இருக்கும். ஒரு நேரம் ஒரு கால் சொந்தக்காரங்க ஊருக்கு போனோம், அங்க போய் குர்பானி கொடுத்தாங்க, இருந்தோம் ரெண்டு நாள், மூணாவது நாள் ஊருக்கு வந்துட்டோம், நம்மின் மீது குர்பானி கடமையாகும். ஆக மூன்று நாட்களும் முக்கியமாக சொந்த ஊரில் தங்கி இருக்கணும். இது ரெண்டாவது ஷரத்து. மூணாவது அவர் ஹுர்ரா இருக்கணும், அதாவது அடிமை. இந்த காலத்துல எல்லாருமே ஹுர், சுதந்திரமானவர். இந்த காலத்துல எல்லாருமே சுதந்திரமானவர்கள் தான், அதனால் அதை பத்தி பெரிய ஆய்வுகள் இல்லை. நாலாவது அவர் ச ஜகாத் கொடுப்பதற்கு, அதாவது சதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்பதற்கு தகுதியுள்ளவராக இருக்கணும்.
அத இன்றைய காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது முதல் அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் அன்னைக்கு இருக்குது அவர்கிட்ட. அந்த மூணு நாள்ல என்னைக்காவது ஒரு நாள் அவர்கிட்ட வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் நாள் அவர்கிட்ட இல்ல, ரெண்டாவது நாள் திடீர்னு ஒரு பிசினஸ் பண்ணாரு, திடீர்னு அவர்கிட்ட வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபாய் அமௌண்ட் வந்துருச்சு, அவர் மேல குர்பானி கடமையாயிரும். ஆக இஸ்லாம் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் நான்கு. ஒன்று, அவர் முஸ்லீமாக இருத்தல். ரெண்டாவது, அவர் சுதந்திரமானவராக. மூன்றாவது, சொந்த ஊரில் தங்கியிருக்கணும். நாலாவது, அவர் குர்பானி கொடுப்பதற்கு, அதாவது சதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தையாயிரம் ரூபாய், ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இன்னைக்கு ரேட்டுக்கு, வெள்ளி ரேட்டு கணக்கு போட்டு இந்த அளவிற்கு அவருக்கு தொகை உள்ளதாக இருந்தால் அவரின் மீது கடமை. இதுல இன்னும் நம்ம சில பேர்த்த கவனிக்கணும். குழந்தைகளின் மீது குர்பானி கடமையா? குழந்தைகளின் மீது குர்பானி கடமை இல்லை. அந்த குழந்தைகள் எவ்வளவு, குழந்தை பேர்ல நாம ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு சொத்து வாங்கி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைங்க மேல குர்பானி கடமை இல்லை. ரெண்டாவது, அதே மாதிரி ஒருத்தர் மவுத் ஆயிட்டார், மூணு நாள்ல, ஃபர்ஸ்ட் நாள்லயே அல்லது ரெண்டாவது நாள் மவுத் ஆயிட்டாரு, அவருக்கு இன்னும் குர்பானி நிறைவேற்றல, அவரின் மீது இருக்கக்கூடிய கடமை விழுந்துரும், அவர் மேல குர்பானி கடமை இல்லை. அப்ப அந்த மூன்று நாட்களில் ஏதேனும் ஒரு நாளிற்குள் அவர் மௌத்தாயிடக்கூடாது, ஹயாத்தோடு இருக்கணும். இது போன்ற சில கட்டங்களை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. இன்னைக்கு நம்மள பல பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சிறு குழந்தைகளுக்கு குர்பானி கொடுக்கிறோம் அப்படின்று ஆர்வப்படுறாங்க. சில வீடுகள்ல நான் ஒரே பேர்ல குர்பானி கொடுக்க விருப்பப்படலை, இன்னைக்கு வந்து இந்த வருஷம் என் பேர்ல கொடுத்தேன், அடுத்த வருஷம் என்னுடைய மனைவி பேர்ல, அதுக்கு அடுத்த வருஷம் என் குழந்தைகள் பேர்ல, இது போன்ற தவறுகள். குர்பானி கொடுக்க வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லல, எல்லார் பேர்லையும் கொடுக்கலாம். முதல்ல கடமையை நிறைவேற்று. ஃபஜ்ருடைய ஃபர்ல ரெண்டு ரகா தொழுக மாட்டேங்கிறாரு, தஹஜ்ஜத் எந்திரிச்சு பத்து ரகா தொழுகிறாராம், தேவையில்லை. முதல்ல ஃபர்ல நிறைவேற்று. உன் மீது கடமையான கடமையான குர்பானி யாரின் மீதெல்லாம் உங்களுடைய குடும்பத்திலே கடமையோ, மனைவி தனியா நகை வச்சிருக்காங்க, ஒரு பதினோரு பவுன் நகைக்கு மேல் அவங்க வச்சிருக்காங்க, அவர்களின் மீது தனியாக கடமை. உங்களுடைய சகோதரர் அண்ணன் இருப்பார், தம்பி இருப்பார், அவங்க தனியா தொகை வச்சிருக்காங்க, அவர்களின் மீது கடமை. அப்ப நம்மளுடைய குடும்பத்தில் யார் யாரின் மீதெல்லாம் கடமையோ அதை நாம் கவனிக்கணும். இப்போ என்னுடைய குடும்பத்துல என் புள்ள பேர்ல கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதற்கு வழி என்னவென்று சொன்னால், உங்களின் மீது கடமை, உங்க புள்ள மேல கடமை இல்லை. நீங்க உங்க பேர்ல குர்பானி கொடுத்துருங்க. குர்பானி கொடுக்கிறப்ப இப்படி நியத்து செய்யுங்க, எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் குறிப்பாக என் பிள்ளைங்களுக்கு இதோட நன்மை கிடைக்கணும். அல்லாஹ் எல்லாத்துக்கும் நன்மை கொடுப்பான், நன்மையில் எல்லாருக்கும் பங்கு கிடைக்கும். ஒண்ணுக்கு மேற்பட்டவருக்காக வேண்டி நன்மையில் நியத்து செய்யும் பொழுது நன்மையில் பங்கு கிடைக்கும். ஆனால் கடமை என்பது யார் அந்த வசதி பெற்றிருக்கிறார்களோ அவர்களின் மீது தான் கடமை. அதே போன்று மௌத்தானவர்களுக்கு குர்பானி கொடுப்பது கடமையா? அந்த மசாயிலையும் கொஞ்சம் நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம வீட்டுல மௌத்தாயிட்டாங்க, போன வருஷம் இருந்தாங்க, அதுக்கு முந்தின வருஷம் இருந்தாங்க, அத்தா இருந்தாங்க, ராதா இருந்தாங்க, அவங்களுக்காக வேண்டி குர்பானி. மௌத்தானவர்கள் மேல தொழுகை கடமையா?
மௌத்தானவர் மேல தொழுகை கடமையா, நோன்பு கடமையா? இல்ல, குர்பானியே கடமை கிடையாது. எப்ப ஒருத்தர் மௌத்தாயிட்டாரோ அவரின் மீது ஷரியத்துடைய எல்லா சட்டங்களும் விழுந்துவிடும். அப்போ அவர் மேல குர்பானி கடமை இல்லை. அவருக்காக குர்பானி கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். மௌத்தானவர்களுக்காக வேண்டி எந்த அடிப்படையில இப்ப சொன்னமே, பிள்ளைகளுக்காக வேண்டி நன்மை ஏற்றி வைக்கலாம். கடமை என் மேல, எனக்கு என் மீது கடமையான குர்பானியை நான் அறுக்கிறேன், இதனுடைய நன்மை எனக்கும் கிடைக்கணும், என் குடும்பத்துக்கும் கிடைக்கணும், மௌத்தான எங்க அத்தாக்கும் கிடைக்கணும். நியத்து செய்யுங்க, தாராளமா கூடும். இல்லை எங்க அத்தாவுக்காக வேண்டி, மௌத்தான ஒருத்தருக்காக வேண்டி நான் குர்பானி கொடுக்கிறேன், தாராளமா கொடுக்கலாம். மௌத்தானவர்களுக்காக வேண்டி அவங்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் மௌத்தானவர்களுக்காக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக, உம்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்காக வேண்டி தாராளமாக குர்பானி கொடுக்கலாம். அவர்களுக்கு அதனுடைய நன்மைகள் போய் சேரும் என்பதை நாம் இந்த இடத்தில் நினைவில் கொள்ள வேண்டும்.